நித்யானந்தேஸ்வரசமாரம்பாம் நித்யானந்தேஸ்வரி மத்யமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். உங்கள் அனைவரையும் வணங்கி வரவேற்கின்றேன். கல்பதரு இந்த வார்த்தையையும் இந்த நிகழ்ச்சியையும் முதல் உங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறேன். கல்பதரு என்றால் அந்த வார்த்தைக்கு ஆன பொருள், நாம் கற்பனையில் நினைத்த எல்லாவற்றையும் தருகின்ற மரம். கல்பதரு, கற்பனையில் நினைத்த எல்லாவற்றையும் தருகின்ற மரம். ஈசன் கல்பதரு மரத்தின் அடியில் அமர்ந்துதான் உபனிஷதங்களையும் ஆகமங்களையும் உலகத்துக்கு அளிக்கிறார். உடனே நமக்கு வர்ற கேள்வி, நம்ம நினைக்கிறதையெல்லாம் அடைய முடியுமா? சில பேருக்கு நிம்மதி, நினைக்கிறதெல்லாம் அடையாம இருக்கிறதால் தான் நிம்மதியாவே இருக்கும் சாமி. நினைச்சதெல்லாம் அடைஞ்சிருந்தா இந்நேரம் என்ன ஆயிருந்திருப்போம். ஆழ்ந்து புரிந்து கொள்ளுங்கள், நமக்கு நன்மை தருபவற்றை மட்டும் நினைக்கவும் நினைத்ததையெல்லாம் அடையவும் உங்களுக்கு அளிக்கப்படும் பயிற்சியும் தீட்சையும் தான் இந்த கல்பதரு நிகழ்ச்சி. நினைத்ததை அடைவது சாத்தியமா?
உங்களுடைய உடல், மனம் இதை இரண்டையும் தாண்டி உங்களுக்குள் ஒரு மிகப்பெரிய சக்தி நிறைந்திருக்கிறது. அந்த சக்தியை உயிர்ப்பிக்க செய்தோமானால், அதுதான் நம்முடைய முன்னோர்கள், சித்தர்கள், யோகிகள், ஞானிகள் குண்டலினி சக்தின்னு சொல்றாங்க. அந்த சக்தியை உயிர்ப்பிக்க முடிந்தால் நீங்கள் நினைத்தவற்றையும் நினைக்கவே முடியாதவற்றையும் அடைவது சாத்தியம். ஆழ்ந்து புரிந்து கொள்ளுங்கள். இந்த குண்டலினி சக்திங்கிறது மூட நம்பிக்கை கிடையாது. பல ஆண்டுகளுக்கு முன்பாகவே நம்முடைய நவீன கால யோகிகள், யோகி ராமா மாதிரியான யோகிகளும் இப்ப சில ஆண்டுகளாக நம்ம தியான பீடத்து மூலமாகவும் பல்வேறு மருத்துவ ஆராய்ச்சிகள், அறிவியல் ஆராய்ச்சிகள் மூலமா குண்டலினி சக்தியின் இருப்பையும் அதை உயிர்ப்பிக்க முடியும் என்கின்ற உண்மையையும் நிரூபித்திருக்கின்றோம். மைட்டோகாண்ட்ரியா செல் எனர்ஜின்னு பயாலஜில சொல்றோம். அதுதான் ரஃப்பான ஒரு ஈக்குவலண்ட் குண்டலினி சக்தின்ற வார்த்தைக்கு. அதாவது இந்த மைட்டோகாண்ட்ரியா செல் எனர்ஜி குண்டலினி விழிப்படைந்தால் அது மேல போகுது, குண்டலினி தூங்கி விடுமானால் அல்லது அயர்ந்து விடுமானால் அந்த மைட்டோகாண்ட்ரியா செல் எனர்ஜி கீழே வருது. மைட்டோகாண்ட்ரியா செல் எனர்ஜி தான் குண்டலினி சக்திக்கான ஒரு ரஃப்பான ஈக்குவலண்ட். வாழ்க்கையில பெரிய பெரிய விஷயங்களை சாதித்தவர்கள் எல்லோருமே அவர்களுடைய மைட்டோகாண்ட்ரியா செல் எனர்ஜி மிக உயர்ந்த நிலையில் இருப்பதை பல அறிவியல் ஆராய்ச்சிகள் நிரூபிக்குது. நம்ம இன்னர் அவேக்கனிங் நிகழ்ச்சி மூலமா அந்த மைட்டோகாண்ட்ரியா செல் எனர்ஜியை 1000% அந்த கலந்துகிட்ட அத்தனை பார்ட்டிசிபென்ட்ஸ் மொத்தம் 560 பேருடைய உடல் மேல நாம ஆராய்ச்சி பண்ணோம். அத்தனை பேருக்கும் 1000%, அதுல ஒரு குறிப்பிட்ட பேருக்கு 1300% அந்த சக்தி விழிப்படைந்திருப்பதை தெளிவா அறிவியல் பூர்வமா நிரூபிச்சிருக்கோம். அதனால குண்டலினி சக்தி ஒரு மூட நம்பிக்கை அல்ல.
நீங்க நினைப்பதை விட அதிகமான சக்தியும் சாத்தியமும் உங்களுக்குள் இருக்கிறது. அந்த இருக்கிறதுன்னு உங்களுக்கு சொல்பவர்கள் ஆச்சாரியர்கள், அதை உங்களை அனுபவபூர்வமாக அடைய வைப்பவர்கள் ஞானிகள். அந்த மாதிரிலாம் உங்களுக்கு ஒண்ணுமே இல்லை, இதெல்லாம் மூட நம்பிக்கைன்னு சொல்றவர்கள் நாத்திகவாதிகள். இப்ப யாரு சொல்றதை கேட்கணும், யாரு சொல்றதை கேட்டா வாழ்க்கையில உருப்படுவோன்னு நீங்களே முடிவு பண்ணுங்க. நீங்க நம்ப மறுப்பதனால் சூரியன் உதிப்பது நிற்பதில்லை, பூமியின் சுழற்சி நிற்பதில்லை. நாம கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி பூமி தட்டையா இருந்து கண்டுபிடிச்சப்புறம் உருண்டையா மாறிடல. அதே மாதிரி நாம நம்பலங்கிறதுக்காக குண்டலினி சக்தி நமக்குள் இல்லாமல் போய்விடுவதில்லை. நம்ம எல்லோருக்குள்ளும் ஒரு மிகப்பெரிய நாம் எண்ணியதை விட முழுமையாக அடைகின்ற மிகப்பெரிய சக்தி பொதிந்திருப்பது உண்மை. இது நமக்கு சொல்லப்படாததனாலும் அதை உயிர்ப்பித்து நம் வாழ்க்கையில் அனுபவிக்காததனாலும் அது இருப்பதையே மறந்து விட்டோம். சில நேரத்தில் இந்த பெரிய வீட்டில் வசிக்கிறவங்களுக்கு நான் சொல்றது புரியும். வீட்டினுடைய ஒரு சில பாகங்கள், ஒரு சில அறைகளுக்கு போகவே மாட்டீங்க, தேவையில்லாததுனால. அதுக்குள்ள போட்டு வச்சிருக்கிற சாமான்கள் தெரியவே தெரியாது. கொஞ்ச நாள் கழிச்சு அந்த மாதிரி ஒரு அறை இருக்கு, அது உள்ள சாமான்கள் இருக்குன்னே மறந்து போயிருவீங்க. அதே மாதிரி தான் குண்டலினி சக்தியும். அதை எடுக்காததனாலும் உயிர்ப்பிக்காததனாலும் உபயோகப்படுத்தாததனாலும் இருப்பதையே மறந்து விட்டீர்கள். உங்க வீட்டில் அந்த பாத்திரங்கள் ஒரு அறையில வச்சு பூட்டி கிடக்குன்னு உங்களுக்கே தெரியாமல் அந்த பாத்திரங்களை வாங்குறதுக்கு நீங்க கடைக்கு போகும் பொழுது எதிர் வீட்டு பாட்டியோ இல்லை ஏதாவது தூரத்து உறவு பாட்டனோ, இல்லையப்பா உங்கள் வீட்லேயே அது இருக்குது, அந்த வீட்டில் போய் திறந்து பார், இந்த ரூமில் இருக்குது, வாங்க வேண்டான்னு சொன்னால் அப்போ போய் அதை திறந்து பார்த்து இருப்பதை தெரிந்து கொள்வதைப் போல நீங்கள் வேற எங்கும் அலைய வேண்டாம், உங்களுக்குள்ளேயே இருக்கிறது அப்படின்னு உங்களுக்கு சொல்வது மட்டுமல்லாமல் அந்த சக்தியை விழிப்பிக்கச் செய்வதற்காகத்தான் இந்த நிகழ்ச்சி, கல்பதரு நிகழ்ச்சி. உங்கள் எல்லோருக்குள்ளும் இருக்கும் இந்த குண்டலினி சக்தியை விழிக்கச் செய்வதும் அதை உபயோகப்படுத்துகின்ற முறையை உங்களுக்குள் தெளிவாக அனுபவபூர்வமாக மலர வைப்பதும். குண்டலினி சக்தி இருப்பது உண்மை, அதை விழிப்படையச் செய்ய இயலும் என்பது உண்மை, அதை அறிவியல் பூர்வமாக நிரூபித்திருக்கிறோம் என்பது உண்மை. இதை எல்லோரும் விழிக்க வைக்க இயலும் என்பதும் உண்மை. அதை உங்கள் வாழ்க்கையில், நிஜ வாழ்க்கையில், தினசரி வாழ்க்கையில், வாழ்க்கையின் பாகமாக மாற்றிக்கொண்டு ரொம்ப சின்ன விஷயத்திலிருந்து பெரிய விஷயம் வரைக்குங்க இந்த குண்டலினி சக்தியை நீங்கள் உபயோகிக்க முடியும். ஏதோ ஒரு பெரிய ஞானம் அடையிறதுக்கு மட்டும்தான் இதை உபயோகப்படுத்த முடியும்னு நினைக்காதீங்க. இல்லை ஏதாவது ஒரு பெரிய வியாதி, ஹார்ட் ப்ராப்ளமோ, இதய பிரச்சனையோ, இல்லை கேன்சரோ, அந்த மாதிரி பெரிய பிரச்சனை வந்தாதான் இந்த சக்தியை உபயோகம் பண்ணி உடம்பை சரி பண்ணிக்க முடியும்னு நினைக்காதீங்க. சாதாரணமாக நீங்கள் டூ வீலரில் போகும்போது சிக்னல், ரெட் சிக்னல் விழுந்து நீங்கள் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி நிற்க வேண்டி இருந்தால் கூட சிக்னலை மாற்ற கூட யூஸ் பண்ணலாங்கய்யா. சாதாரண ரொம்ப ரொம்ப சின்ன விஷயங்களுக்கு கூட நீங்க உபயோகப்படுத்த ஆரம்பிக்கும் பொழுதுதான் இந்த சக்தியின் பலனும் பலமும் தொடர்ந்து உங்கள் வாழ்க்கையிலே மலரத் துவங்கும்.
ஆன்மீகத்தோட பெரிய பிரச்சனையே என்னன்னா, அது ரொம்ப பெருசு அப்படிங்கிறதுக்காக பெரிய விஷயங்களுக்கு மட்டும்தான் உபயோகப்படுத்தணும்னு சொல்லி கொடுக்கப்பட்டதுனால நீங்க அதை பரன் மேல வச்சு கல்யாணம் வீட்டில் ஒரு கல்யாணமோ ஏதாவது ஒரு பெரிய நல்ல கெட்ட காரியங்கள் நடந்தா மட்டும் யூஸ் பண்ண வேண்டிய பாத்திரம் அப்படின்னு நினைச்சு அந்த சீர்வரிசையை பரன் மேல வச்சு பூட்டி ஏதாவது அந்த மாதிரி பெரிய காரியங்கள் வரும் பொழுது கூட இது நம்மகிட்ட இருக்குன்னு மறந்து போய் அதை உபயோகப்படுத்தாமலே வாடுற வாழ்க்கையா மாறி போயிடுச்சுங்கய்யா. நல்ல காரியம் கெட்ட காரியம் பெரிய விசேஷங்களுக்கு மட்டும்தான் உபயோகப்படுத்த வேண்டிய ஸ்ரீதனம் கிடையாது. ஆன்மீக சக்திகள் தினந்தோறும் காஃபி குடிக்கிறதுக்கும் தினந்தோறும் நாம் புழங்குவதற்கும் எடுத்து உபயோகப்படுத்த வேண்டிய சக்திகள் ஆன்மீக சக்திகள். சாதாரண சிறு விஷயம். வெளியில ஒரு அம்மா சத்தம் போட்டுட்டு இருக்காங்க, யாரோ லைனை கிராஸ் பண்ணிட்டாங்கன்றதுக்காக. இந்த மாதிரியான ஒரு சின்ன விஷயத்துல கூட இந்த சக்தியை யூஸ் பண்ண முடியும். சத்தமே போட வேண்டியது. அந்த அம்மாவுக்கு குண்டலினி சக்தி தெரியாததுனாலதான் அவங்களுடைய குண்டலினி வேற டைரக்ஷன்ல கிளம்பிருச்சு. இது மாதிரியான சின்ன விஷயங்களுக்கு கூட யூஸ் பண்ண முடியும். ஆஃபீஸுக்கு போய் பாஸ்ட லீவு கேட்குறீங்க, நான் இன்னர் அவேக்கனிங் போகணும், 21 நாள் லீவு கொடுங்க, அந்த இடத்துல கூட யூஸ் பண்ண முடியும். அட இதை யூஸ் பண்ணி மனைவி வாயே அடைக்க முடியும்னா பார்த்துக்கோங்களேன், எங்க வேணா யூஸ் பண்ண முடியுங்க. தினசரி உங்கள் வாழ்க்கையில் சாதாரண விஷயங்களுக்கெல்லாம் யூஸ் பண்ண முடியும். இந்த மிக சாதாரண விஷயங்களுக்கெல்லாம் கூட அந்த ஸ்பேஸை கிரியேட் பண்ணி அந்த குண்டலினி சக்தியை உபயோகிக்க துவங்கினீங்கன்னா இது நிஜம், நிழல் அல்ல அப்படிங்கிறது புரியும். யாரெல்லாம் தினந்தோறும் தன் வாழ்க்கையில் சாதாரண விஷயங்களுக்கு கூட, இன்னைக்கு நீங்க மேக்ஸ் ஹோம்ஒர்க் பண்ணலன்னா அன்னைக்கு டீச்சர் வரக்கூடாது, இல்ல வந்தாலும் உங்களை கேட்கக்கூடாது, ஹோம்ஒர்க்கையே மறந்துடணும். அவர் மறந்தாலும் ஞாபகப்படுத்திட்டே இருக்கிற அந்த முன்னாடி இருக்கிற ஃபர்ஸ்ட் ஃப்ரண்ட் ரோல உட்கார்ந்துருக்கிற பையனுக்கு பேதி, அதனால ஸ்கூலுக்கு வரமாட்டான். அது என்னவோ நடந்து ஆனா கடைசியில பாத்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில எக்ஸாக்டா நீங்க வேணுன்ற மாதிரியே சூழல்கள் அமையும். அந்த உள்ளுக்குள்ளும் வெளியிலும் நம் வாழ்க்கையை தொடர்ந்து நம்மால் நம் கட்டுப்பாட்டில் வைத்துக்கொண்டே நிகழ்த்த முடியும் அப்படிங்கிற சத்தியம்தான் இந்த குண்டலினி சக்தி உயிர்ப்படையும் பொழுது அனுபவமா மாறும். அந்த சத்தியம் சாத்தியம். ஆழ்ந்து தெரிந்து கொள்ளுங்கள். உங்களுடைய தினசரி வாழ்க்கையில் எப்போ நீங்க இந்த குண்டலினி சக்தியை உபயோகப்படுத்த ஆரம்பிக்கிறீங்களோ அப்பதான் ஜீவன் முக்தி மலரத் துவங்குகிறது. அப்பதான் வாழ்க்கையின் முழுமை உங்களுக்குள் மலரத் துவங்குகிறது. பெரிய விஷயங்களுக்காக ஞானம், வாழ்க்கையின் மிக உயர்ந்த விஷயங்களுக்காக இறைவன்ட்ட போறதுல, இறை சக்தியை உபயோகம் பண்றதுல தப்பு இல்லை. அப்ப சின்ன விஷயங்களுக்கு மட்டும் நான் வேற யார்ட்டையாவது போக முடியும்? அப்ப சின்ன விஷயங்களுக்கு மட்டும் நான் வேற யார்ட்டையா போக முடியும்? சிறிதே ஆயினும் பெரிதே ஆயினும் பெருமானே உன் திருவடி அன்றி வேறொரு திசை நோக்கோம். ரோட்ல டிராபிக்கை கிளியர் பண்ணணும்னாலும் வாழ்க்கையில டிராபிக்கை கிளியர் பண்ணணும்னாலும் நீ ஒண்ணுதான் கதி. அதுக்கு மட்டும் நீ இதுக்கு வேற ஒரு பாதைன்னு வைக்க மாட்டோம். அதனால தெரிஞ்சுக்கோங்க, தினசரி சாதாரண விஷயங்களில் கூட உங்கள் வாழ்க்கையில் இந்த சக்தியை உபயோகப்படுத்தும் பொழுதுதான் உங்களுக்குள் முழுமைத்தன்மை மலரத் துவங்குகிறது. ஒரு மனுஷனுக்கு துக்கம் பெரிய பெரிய பிரச்சனையாலெல்லாம் வர்றது இல்லைங்கய்யா. நீங்களாம் யாரும் அம்பானி ஆவலியேன்னு சொல்லி துக்கப்பட்டுட்டு இருக்கிறதில்ல. தினந்தோறும் ஸ்கூலுக்கு லேட் ஆயிருச்சு, ஆபீஸுக்கு லேட் ஆயிருச்சுன்னு மட்டும் தான் துக்கப்பட்டுட்டு இருக்கீங்க. உங்களுடைய துக்கங்கள் சிறியவை, ஆனா தீர்வுகள் பெரியவையா இருந்தா உங்களுக்கு அந்த துக்கத்துக்கு உங்களுடைய தீர்வுக்கும் சம்பந்தம் இருக்குமா? உங்க தீர்வு உங்க தினசரி வாழ்க்கை சார்ந்ததா இருக்கணும். இந்த மாலை தான் நான் போட்டிருக்கிற மாலை, இந்த மாலை எனக்கு போட்ட மாதிரி இருக்கிற மாலை, நான் போட்டிருக்கிற மாலை இல்லை. பல நேரத்துல ஆன்மீகத்தை பெரிய பெரிய விஷயங்களுக்கு தான் அப்படின்னு நினைச்சு தூரமா வைக்கும் பொழுது, தினசரி வாழ்க்கையில அதை உபயோகப்படுத்தாத பொழுது இந்த மாலை மாதிரி ஆயிடும். அதுக்கு எனக்கு உண்மையில சம்பந்தமே இல்லை. அது ஒரு இடத்துல இருக்கு, நான் ஒரு இடத்துல இருக்கேன். போட்டா மாதிரி தெரியும், ஆனா போடல. இதுதான் நான் போட்டிருக்கிற மாலை. தினசரி உங்கள் வாழ்க்கையில் இந்த சக்தியோடு விளையாடுவதும், வாழ்க்கையில பெரிய பெரிய பிரச்சனைகள் வரும் பொழுது சரி செய்வதற்கு மட்டுமல்ல, சாதாரண டிராபிக் சிக்னலுக்கு கூட இதை உபயோகப்படுத்தும் பொழுது, சிறு சிறு விஷயங்கள்ல சமைக்கும் பொழுது உப்பு கொஞ்சம் கை தவறி ஜாஸ்தியா விழுந்துட்டா அந்த பிரச்சனைக்கு கூட இதை உபயோகப்படுத்தும் பொழுது, கேஸ் தீர்ந்து போயிருச்சு, அடுப்பு நின்று போயிருச்சு, அந்த பிரச்சனைக்கு கூட இதை உபயோகப்படுத்தும் பொழுது, நம்முடைய பக்தர்கள் எத்தனையோ பேர் லேப்டாப் ரிப்பேர் ஆனால் கூட கடைக்கு போக மாட்டாங்க, கையை வச்சு ஹீல் பண்ணு. பெட்ரோல் தீர்ந்து போச்சுன்னா பெட்ரோல் பங்க் போற வரைக்கும் வண்டியை தொட்டு ஹீல் பண்ணு. நல்லா தெரிஞ்சுக்குங்க, உங்களுடைய சாத்தியங்கள் மூட நம்பிக்கையே அல்ல. உங்களுக்கு அது சாத்தியம் இல்லைன்னு சொல்றது தான் மூட நம்பிக்கைங்கய்யா. மனிதனுக்கு இழைக்கப்படுகின்ற மிகப்பெரிய கொடுமை என்னன்னா, உங்களுக்குள் இருக்கின்ற அளப்பரிய சக்திகளை உங்கள் வாழ்க்கையில் எடுத்து உபயோகித்து அதோட விளையாடுற அந்த சாத்தியத்தை உங்களுக்கு சொல்லாமல், சொல்லிக் கொடுக்காமல், அது சாத்தியம் இல்லைன்னு உங்களுக்கு சொல்றது தான் உங்களுக்கு இழைக்கப்படுற மிகப்பெரிய அநீதிங்கய்யா. மிகப்பெரிய அநீதி, அதுதான் சரியான வார்த்தை. அது எப்படின்னா, ஒரு அரண்மனையில ஜமீன் பரம்பரையில வாரிசாக பிறந்த உங்களை எந்த சொத்தையும் கொடுக்காமல் அனாதை இல்லத்துக்கு துரத்தி விட்டு, அங்கேயும் அடிப்படை சோறும் உணவும் கூட அளிக்காமல் சாகடிக்கிறதுக்கு சமம் உங்களுக்கு ஆன்மீக சக்தி இல்லைன்னு சொல்றதும், அதை வாழறதுக்கான நுட்பங்களை உங்களுக்கு கொடுக்காம மறைக்கிறதும், உங்கள்கிட்ட உங்களுடைய சாத்தியங்களை பிரிப்பதும், நமக்குள்ள இருக்கிற ஆன்ம சக்திகளையும் சாத்தியங்களையும் நமக்கு அறிமுகப்படுத்தாமல் அது சாத்தியமே இல்லைன்ற ஒரு மாயையை உருவாக்கி அந்த மாதிரி நீங்க வாழ ஆரம்பிச்ச உடனே, அந்த சிந்தனையில இருக்க ஆரம்பிச்ச உடனே வாழ்க்கையின் ஒரு மிகப்பெரிய பரிமாணம் உங்களிடமிருந்து பறிக்கப்பட்டு விட்டது. இந்த கல்பதரு நிகழ்ச்சி உங்களுடைய வாழ்க்கையின் மிகப்பெரிய பரிமாணங்கள் உங்களுடைய உடைமை, உங்களுடைய சொத்து என்பதை உங்களுக்கு புரிய வைக்கவும், உங்களுடைய பூர்வீக சொத்தை உங்களுக்கே காட்டி கொடுக்கறதுக்கும், அதை நீங்கள் அனுபவிப்பதற்கான வழியை சொல்வதற்கும் தான் இந்த கல்பதரு நிகழ்ச்சி. உங்கள் எல்லோருக்குள்ளும் மிகப்பெரிய ஆன்ம சக்தி நிறைந்திருக்கின்றது. அதை உயிர்ப்பிக்கவும் வாழவும் உங்களால் இயலும். உங்கள் தேவைகளையெல்லாம் நீங்கள் நிஜமாக்கிக் கொள்ளுகின்ற விஞ்ஞானம், அந்த அறிவியலை உங்களுக்கு கொடுக்கின்ற நிகழ்ச்சி இது. நீங்கள் ஒவ்வொருவரும் உங்களுக்கு நீங்களே கல்பதருவாக மாறிக்கொள்கின்ற விஞ்ஞானத்தை உங்களுக்கு அளிப்பதற்காகத்தான் அழைத்திருக்கிறேன். ஆழ்ந்து கேளுங்கள். நம்முடைய வேத பாரம்பரியத்துல வார்த்தைகள் ஒரு கருத்தை சொல்வதற்கு மட்டும் யூஸ் பண்ணல, சக்தியை பகிர்ந்தளிக்க யூஸ் பண்றோம். சக்தியை அளிக்க, பகிர்ந்தளிக்கின்றது சின்ன வார்த்தை, அது சரியான வார்த்தை இல்லை. சக்தியை அளிப்பதற்காக உபயோகப்படுத்துறோம். எனர்ஜி டிரான்ஸ்மிஷன் சொல்வோம். சக்தியை அளிப்பதற்காக உபயோகப்படுத்துகிறோம். நம்முடைய வேத பாரம்பரியத்தில் வார்த்தைகள் வெறும் ஒரு செய்தியை, ஒரு கருத்தை சொல்வதற்காக மட்டும் உபயோகப்படுத்தப்படவில்லை, ஒரு சக்தியை அளிப்பதற்காக உபயோகப்படுத்தப்படுகிறது. அதனால் ஆழமா புரிஞ்சுக்கோங்க, கேளுங்கள். கேட்கும் பொழுதுதான் இந்த சக்தியை உங்களுக்குள் என்னால் புகுத்த முடியும். உங்களுடைய குண்டலினி சக்தியை விழிப்படைய செய்ய முடியும். வார்த்தைகள் வெறும் ஒரு கருத்தை சொல்வதற்காக அல்ல, தீட்சை அளிப்பதற்காக. அதனால தான் சொல்றேன், ஆழ்ந்து கேளுங்கள்.
முழுமையான ஸ்ரத்தையோடு கேளுங்கள். முதல் விஷயம், நீங்கள் நினைப்பதை விட, நீங்கள் உங்களை பற்றி வைத்திருக்கின்ற கருத்தை விட அதிகமான ஆழமான சக்தி உங்களுக்குள் நிறைந்திருக்கிறது. ரெண்டாவது, அந்த சக்தியைத்தான் குண்டலினி சக்தின்னு நான் சொல்றேன். மூணாவது, அதை உயிர்ப்பிப்பது சாத்தியம். நாலாவது, அதை உயிர்ப்பிப்பதனால் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் நினைத்தவாறு அமைத்துக் கொள்வது சாத்தியம். ஐந்தாவது, அது பெரிய பெரிய விஷயங்களான ஏதோ ஒரு பெரிய வியாதி வந்தா சரி பண்றது, இல்லை வீட்டில் பெரிய பிரச்சனை அது வந்தா சரி பண்றது, இல்லை பெரிய துக்கம் அது வந்தா சரி பண்றது அப்படிங்கிறதுக்காக மட்டுமில்லை, சாதாரண தினசரி பிரச்சனைகள், ரொம்ப சாதாரணமானது. ஞானசம்பந்தர் வாழ்க்கையெல்லாம் பாருங்கய்யா, திருநாவுக்கரசர் வாழ்க்கையெல்லாம் பாருங்க. ஏதோ ஒரு அரசன் அவரை கல்லுல கட்டி கடல்ல போட்டப்ப மட்டும்தான் அவர் சொல்ல பாடினார்லாம் இல்லை, அப்பவும் பாடினார். கற்றுணை பூட்டியோர் கடலிற் பாய்ச்சினும் நற்றுணை யாவது நமச்சிவாயமேனு சிறையிலிட்டப்பவும் பாடினார். அந்த மாதிரி பெரிய பெரிய பிரச்சனைகளுக்கு மட்டும்தான் பாடி இறைவனுடைய இறை சக்தியை உபயோகம் பண்ணி அதை தீர்த்துக்கிட்டாங்கன்னு நினைக்காதீங்க. சாதாரண பிரச்சனைக்கு கூட இறைவனை அணுகி குண்டலினி சக்தியை உயிர்ப்பித்து உபயோகப்படுத்தி வாழ்க்கையை மலர்த்தி கொள்வதுதான் சைவம். ஏதோ என்னைக்கோ வரப்போற ஜீவன் முக்திக்கு இறைவனை சார்வது மட்டுமல்ல, சாதாரண விஷயங்களுக்கு கூட. ஒரு ஆண்மனையா போச்சுன்னா ஆண்மனை காய்க்காது உண்மைதான், அது நேச்சுரலா பக்கத்துல இருக்க 4 பேர் பார்த்து சிரிப்பான் உண்மைதான். ஆனா இதுக்கு கூட இறை சக்தியை உபயோகித்து அதை கூட மாற்றுவது ஆழ்ந்து தெரிஞ்சுவங்க. இந்த தினசரி பிரச்சனைகள், தினசரி சூழலில் கூட இந்த சக்தியை உபயோகிக்க வேண்டிய ஒரு சாதாரண தலைவலினாலும் நம்மளை நாமளே ஹீல் பண்ணிக்க முடியணும். சிறு சிறு சூழலில் கூட இந்த சக்தியை வாழ்வதும் மற்றவர்களை வாழ வைப்பதும் தான் வாழ்க்கையின் முழுமை, ஜீவன் முக்தி. இந்த அறிவியலை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காகத்தான் இன்று உங்களை அழைத்திருக்கிறேன். இந்த அறிவியலைத்தான் இன்று உங்களோடு பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். இதுதான் இப்போ காலையிலிருந்து நான் எடுத்த வகுப்பினுடைய சாரம்.